அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு வந்திருக்கு பார்த்துருங்க. இது மூணே கால் சென்ட்டு, எழுபத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. எழுபத்தி எட்டு லட்சம், மூணே கால் சென்ட்டு, அருமையான ஒரு வீடு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் பக்கத்தில் ஆசாரி வலை பக்கம், ஆசாரி வலை, ஆசாரி பள்ளம், ஆசாரி பள்ளம் பக்கம் வேம்பனூர், வேம்பனூரில் இருக்குது. பதினாறு அடி பாதையோடு இருக்குது பார்த்துருங்க.
இது உள்ள வேலை நடந்துட்டு இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், அதனால ஒன்றும் இல்லை. இது ஒரு பெட்ரூம் அப்படி தானே? இது ஒரு பெட்ரூமு, இது ஹாலு,
கிச்சன் டைனிங்
இது கிச்சன், இது டைனிங் ரூம், இது கிச்சனா.
வெளியில் பாத்ரூமு.
இது எத்தனை சென்ட்? மூணே கால் சென்டா?
மூணே காலம் மூணே முக்கால் அந்த சொன்னேன்.
மூணே முக்கால் ஏதாவது சொன்ன மாதிரி இருந்தது. மூணே முக்கால். இது ஒரு பெட்ரூமு. மேலே ரெண்டு பெட்ரூமு, கீழே ஒரு பெட்ரூம், அப்படி தானே? மொத்தம் மூணு பெட்ரூம். பெட்ரூம் நல்லா பெருசாக இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடு தான் பார்த்துருங்க.
இந்த அந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு மாட்டு கொஞ்சம் குளிர்த்தியா இருக்கா, லேசாக குளிர்வா. என்ன தோன்றாரு
இந்த பால்கனி திறந்து இல்லை இடம், அதனால் வருது.
மேலே வழி அங்கே.
எழுபத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க, பேசிக்கலான்னு வர சொல்கிறாங்க. இது மூணே முக்கால் சென்ட்டு. யாருக்காவது வாங்கணும்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணி சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. Okay, thank you.